இன்னைக்கு கடலோரத்துக்கு வந்த இடத்துல நம்மளோட ஊர் நண்பர்களை பார்த்திக்கிறோம். நம்மளோட ஏரியாக்கள் எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க மக்களுக்கு.
நண்பர்களை பாருங்க எப்படி நண்பர்களை.
ஹாய்.
ஹாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க எங்களோட சேனலை. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவர் சேனலே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
சரி, இது அவ்வளவும் தொழிலுக்கு போகிற போட், மீன் பிடிக்க போகிற போட் தான் இதெல்லாம். ஹலோ நண்பர்களே, எப்படி எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? Welcome back to our channel after long time. நான் இப்போ வந்து கடலோரத்தில் இருக்கிறேன். இயற்கை காற்று வாங்கலாம் அப்படின்னு இந்த ஏரியாக்குள்ளே வந்தேன். ஸோ வந்த இடத்துல கொஞ்சம் பேர் வந்து கடலுக்கு போகிறாங்க. அதை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். இந்த வீடியோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்று எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நல்ல பச்சை பசுமையாக இருக்குது. இந்த டைமில் வந்து இப்படி பசுமையை பார்க்க இயலாது. பட் இருந்தும் இப்போ கொஞ்ச நாள் மழை பெஞ்சதுனால புல்லெல்லாமே நல்லா பச்சையாகவே இருக்குது. இல்லாட்டி காஞ்சி கருவாடு மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கடல் ஏரியா. அப்படியே நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும். அந்த சைடில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ நல்ல மணல். டேய் வீடியோ பண்ணுறேனா? வீடியோ பண்ணுறேன். இல்லை எங்க வரி? இல்லை நான் வீடியோ எடுத்துட்டேன். இல்லை இல்லை நான் வர இல்லை, நீ போயிட்டு வா. இல்லம்மா எங்கடா போறீங்க? கடலுக்கு போவீங்கன்னு பார்த்தா சுத்த போறீங்க போல எனக்கு. இன்னைக்கு கடலுக்கு போற வீதம் கொஞ்சம் குறைவா இருக்குது. ஆட்கள் கடலுக்கு போகாம சும்மா போட்டை தள்ளி தள்ளிட்டு போறாங்க.
இங்கால சைட்ல சிங்கள மக்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வேற கொழும்பு சைட் அங்கால சைட்ல இருந்து வந்தாக்கள் தான் இங்கால கூட இருக்கிறாங்க. வலை பொத்துறாங்க. நான் ஃபர்ஸ்ட் காட்டினது வந்து நம்ம ஊர் மக்கள், புல்மோட்டை மக்கள் தொழிலுக்கு போற இடம். இப்போ இங்கால சைட்ல நான் காட்டுறது வந்து எல்லாமே வந்து வெளியூர் மக்கள், புத்தளம், சிலாபம், கொழும்புல இருந்து வந்தவங்க தான். ஸோ அவங்க தான் இந்த இடத்துல வாழ்றாங்க. நிறைய கூடாரங்கள் அமைச்சு வாழ்றாங்க பாருங்க. ஸோ அதுக்கங்கால எனக்கு யாரையும் தெரியாது. ஸோ அதனால நான் இவ்விடத்திலிருந்து எங்கேருந்து வந்தனோ அதை அவடத்தை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கிறேன். இந்த இந்த இங்கால இருக்கிறவங்க வந்து தமிழும் பேசுவாங்க, சிங்களமும் பேசுவாங்க. அவங்களோட சொந்த மொழி வந்து சிங்களம், அவங்களோட தாய்மொழி வந்து சிங்களம். பட் பேசுறது வந்து தமிழ் பேசுவாங்க இங்க வந்து. பாருங்க, இங்க சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து அப்படியே குடியிருந்த சீசனுக்கு, இந்த மீன் சீசனுக்கு வந்து இங்கே அப்படியே ஃபுல்லாக குடியிருப்பாங்க. அப்புறம் சீசன் முடிஞ்சதுன்னா போயிடுவாங்க. இன்றைக்கு கடலோரத்துக்கு வந்தேன், சும்மா காற்று வாங்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளாக ஃபுல்லாக மழை, இன்றைக்கு கொஞ்சம் வெயில் அடிச்சுது. ஸோ இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் எல்லா பக்கம் சுற்றி பார்க்கலாம்னு வந்தேன். அதை உங்களுக்கு காண்பிப்போம் தான் இந்த வீடியோ. ஸோ வந்த டைமை பார்த்து யாருமே கடலுக்கு போவே இல்லை. என் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க, காற்று கொஞ்சம் வித்தியாசமான காற்றுகள், இந்த மாதிரி வெதர் வந்து வித்தியாசமா இருக்கிறதால கடலுக்கு போக வேணாம் வந்து. இப்போ அதனால தான் போவே இல்லை போல. இல்லாட்டி இந்த டைமுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த இடம் க்ரௌடாக இருக்கும், நிறைய போட்டுகள் எல்லாம் வந்து கடலுக்கு போகும். இன்றைக்கு வந்து அப்படி இல்லை, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்த கொஞ்சம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு தான் இந்த வீடியோ. கடல் வந்து ரொம்பவே பதிஞ்சிட்டுது பாருங்க. முத வந்து இந்த இவ்விடம் வரைக்கும் இருந்துச்சு ஃபுல்லா. இப்போ வந்து மேடு பள்ளம் ஆயிட்டு, இப்போ இங்கால பள்ளமும் இங்கால மேடும் இந்த மாதிரி ஆயிட்டுது. ஸோ ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இந்த கடல் ஓரங்கள். ஸோ சில டைமில் ஆபத்தும் கூட. மழை சீசன் வந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சம் ஆபத்து தான் இந்த ஏரியாக்குள்ள வர இல்லை. இந்த நான் நடக்கிற இந்த இடம் எல்லாமே வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துடும். ஸோ இங்கெல்லாம் இங்கேயும் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வந்து லைட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்துல மக்கள் வந்து கடல் தூரத்துல இருந்து இந்த இடத்த பார்த்து தான் கரை எங்க இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஃபுல்லா லைட்டு போடுவாங்க. இந்த லைட்டு தான் அங்க தூரத்துல இருக்கிறவங்களுக்கு இடத்த காண்பிக்கும், இந்த இடத்துக்கு தான் நீங்க வந்து சேரணும் அப்படின்னு. ஸோ இப்போ இதெல்லாம் யூஸ் பண்றது இல்லை. இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததால அந்த லொக்கேஷன் காட்டுற அந்த மெஷின் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்துருவாங்க. இப்போ மாடுகளை பாருங்க, மாடுகளுக்கெல்லாம் நல்ல பிளேஸ். போட் தான் இது. அவ்வளவும் தொழிலுக்கு போற போட், மீன் பிடிக்க போற போட் தான் இதெல்லாம். எங்களோட ஊர் மக்கள்ற போட்டு. அதனால மற்ற அந்த கூடுதலான குடிசை வீடுகள் இருந்து இங்கேயும் இருக்குது குடிசை வீடுகள். பட் இப்ப இதுக்கு முன்னாடி நான் காட்டினது வந்து நிறைய வீடுகள் இருக்குது. அது வந்தாலும் நான் சொன்ன மாதிரி வெளியூர் மக்கள் வந்து இங்க இருக்கிறாங்க. இரவு பகலா இங்கேயே தங்கி இருந்து அவங்க தொழில் செய்வாங்க. நல்ல கலர் கலர்ஃபுல்லான போட் எல்லாமே இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது.
பார்க்க போனேன்.
இன்னைக்கு கடலோரத்துக்கு வந்த இடத்துல நம்மளோட ஊர் நண்பர்களை பார்த்திக்கிறோம். நம்மளோட ஏரியாக்கள் எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க மக்களுக்கு.
நண்பர்களை பாருங்க எப்படி நண்பர்களை. ஹாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க எங்களோட சேனல்ல. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவர் சேனலே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
சரி, பிரச்சனை இல்லை. எங்களுடைய சேனலை நீங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
எங்களுக்கு ஆதரவை தாங்க உங்களோட. வா வா வா, இவரா முக்கியமான ஆளா?
கேஸ்டாங்க முக்கியமான கேஸ் கேஸ்டாங்க எல்லாம் பொறுப்பு வேற.
இந்த ஹாய் காட்டு, ரெடி ஹாய் காட்டு. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல். வீடியோ பாக்குற எல்லாரும்
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க வருங்க, ஒரு சேட்டு போடுறேன். நீங்களே எல்லாம் சொல்லி போடு.
என்ன பக்கம் உங்களுக்கு?
ஏன் பெரியாள் ஒரு பக்கம் இல்லை வா. தென்னந்தோப்புக்குள்ள ஒரு உயரமான பேரிச்ச மரம் ஒன்று நிக்குது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன். இதான் இந்த பேரிச்ச மரம். நல்லா உயரமா வளர்ந்துருக்குது. ஆனா இது காய்க்க இல்லை. ஆனா எங்களோட ஊர்ல சில இடங்கள்ல இப்ப பேரிச்ச மரங்கள் எல்லாம் காய்க்குது. ரெண்டு இல்ல, நிறைய பேரிச்ச மரங்கள் நிக்குது. அந்த ஒரு மரம் நிக்குது, அதையும் காண்பிக்கிறேன் பாருங்க. நான் மிச்ச காலத்துக்கு அப்புறம் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். ஸோ சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் இப்ப பெரிய மரங்களை பத்தி இந்த ஒரு மரம் நிக்குது. தென்னை மரச்சோலைக்குள்ள நிக்கிறதால பெருசா விளங்குது இல்லை. பட் நிறைய பேரிச்ச மரங்களும் இருக்குது இந்த ஏரியாக்கள்ல. காய்ச்சா நல்லா இருக்கும். இந்த இடத்துக்கு நான் இதுக்கு முதல் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்மினேட் ஃபேக்ட்ரியில பின் பக்கம். ஸோ மிச்ச காலத்துக்கு அப்புறம் வந்ததால மறுபடியும் இந்த இடத்துல இருந்து பக்கத்துல தான் நாங்கள் கடலோரம். இது வந்து இல்மினேட் ஃபேக்ட்ரிக்குரிய ஏரியா. இந்த இல்மினேட் ஃபேக்ட்ரி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் உள்ளுக்கு நான் போக இல்லை. இந்த ஏரியாவில் வந்து மணல் மேடு வந்து ஃபுல்லாக உருவாக்கி கொண்டிருக்குது. நான் லாஸ்ட் டைம் வரக்குள்ள ஒரு சிலது இருந்துச்சு, ஆனால் இந்த மாதிரி அதிகம் இல்லை. இப்போ இந்த இப்போ வந்து நிறைய கூடுது பாருங்க. அடுத்த முறை வரும்போது இது இதை விட உயரமாக வரும். தனியாக தான் வந்தேன் நான், இப்போ போக போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இந்த வீடியோ முடிக்கிறேன். பை பாய், மறுபடியும் சந்திக்கலாம்.